ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நாம் பேச போகிற ஒரு தலைப்பு ஒரு சூடான தொழில் பற்றிய ஒரு விவாதம். OTT என்று சொல்லக்கூடிய சினிமா தொழில் மற்றும் என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸ் பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். OTT என்றால் ஓவர் the top, அதாவது இதுக்கு முன்னாடி கேபிள் மூலமாக வந்திருந்த ஒரு மீடியம் இல்லாமல் நேரடியாக உங்களுக்கு கண்டென்ட்டை சேர்க்கிறது தான் அந்த ஓடிடியினுடைய சாராம்சம். இன்றைக்கு உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய OTT நிறுவனங்கள் என்று சொன்னால் நெட்ஃப்ளிக்ஸையும் அமேசானையும் சொல்லலாம். India வில் இவங்களோட நம்ம சேர்த்து பார்க்கணும்னா சன் நெக்ஸ்ட், ஹாட்ஸ்டார், ஜி இந்த மூன்று பேர்களை நம்ம சொல்லலாம். India வை பொறுத்த மட்டும் இந்த தொழில் ஆரம்ப கட்டத்தில் இருக்கு. ஆனால் உலக அளவில் பார்த்தா OTT இன்னைக்கு ரொம்ப வேகமாக ஒரு பெரிய தொழிலாக வளர்ந்துருது. பொதுவாக எல்லா பிஸ்னஸுமே டிஸ்ரப்ட் ஆகிற ஒரு சூழலில் தான் நம்ம இருக்கோம். அதாவது ஒரு தொழில் ஒரு விதமாக நடந்து வந்ததென்றால் அதை தலைகீழாக புரட்டி போடுவது தான் டிஸ்ரப்ஷன். அப்படி சினிமா தொழிலுக்கும் என்டர்டெயின்மெண்ட் தொழிலுக்கும் வந்த ஒரு டிஸ்ரப்ஷன் தான் OTT. இன்றைக்கு ஓடிடியில் நேரடியாக வரக்கூடிய படங்கள் நிறைய இருந்தாலும் பெரிய நடிகர்கள் அல்லது சினிமாவில் மார்க்கெட் வேல்யூ உள்ளவர்கள் ஓடிடியை வந்து இதுவரைக்கும் ஒரு அடிஷ்னல் வருவாயாக தான் பார்த்துட்டு வந்தாங்க. அதாவது அவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க, தியேட்டரில் ரிலீஸ் ஆகும், அதில் ஒரு வருமானம் வரும், அதையும் மீறி OTT மூலமாக எக்ஸ்ட்ரா எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு அணுகுமுறை தான் இருந்தது. இந்த OTT நிறுவனங்களை பொறுத்த மட்டும், அதுவும் குறிப்பாக அமேசானை பொறுத்த மட்டும், அவங்க இப்போ ஆழம் பார்க்குறாங்க, அவ்வளோதான். இன்னும் அவங்க இந்த தொழிலில் முழு முனைப்போட இறங்கலைன்றதான் என்னுடைய கருத்து. அதுவும் நம்ம ஊர்ல எப்படி ஆழம் பார்க்குறாங்க? விலைக்கும் வருவாய்க்கும் அதிகம் சம்பந்தம் இல்லைனாலும் டீல் பண்ணணும், நிறைய படங்களை வாங்கணும் அப்படின்ற ஒரு அணுகுமுறையில முதல்ல பணத்தை கொஞ்சம் இறக்கிறாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா, ஊபர் வந்த புதுசுல எத்தனை ஃப்ரீ ரைடு கொடுத்தாங்க? அந்த மாதிரி நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் அமேசான் இன்னைக்கு ஒரு ஃப்ரீ ரைடு கொடுக்குறாங்க, பணத்தை கொஞ்சம் அள்ளி இறைக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து நடிகர்கள் வந்து பார்த்தீங்களா எங்களுடைய மொத்த மதிப்பு கூடிவிட்டது, அதனால எங்க சம்பளத்தை உயர்த்தணும்னு ரொம்ப வேகமாக சம்பளத்தை உயர்த்திட்டாங்க. பட் இதெல்லாம் ஓடிடியினுடைய எதிர்காலம் இல்லை, நிகழ்காலம், கடந்த காலத்துடைய ஒரு சினிமாவுடைய ஒரு கடைசி காலம்னு நம்ம சொல்லலாம்.
ஏன்னா ஓடிடிக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொழில் மாடல் இருக்கு. முக்கியமா என்னன்னா அது சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்ட். நீங்க மாதா மாதம் தவணை கட்டணும். அந்த தவணைக்கு அவங்க எத்தனை பேரை வாடிக்கையாளராக சேர்க்கிறாங்கன்றதா அவங்க தொழிலுடைய சூட்சமம். அதனால அவங்க கண்டென்ட்டை எவ்வளவுக்கு எவ்வளோ செலவு குறைவா கிரியேட் பண்றாங்களோ அதுதான் அவங்களுடைய லாங் டேர்ம் கோலா இருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக கண்டென்ட் கிரியேட் பண்ணக்கூடிய நிறுவனங்களையும் ஒரு தொழிலையே ஏற்படுத்தணும். ஆனா இன்னைக்கு சினிமா இருக்கிற இடத்துல திடீர்னு ஒரு தொழிலை ஏற்படுத்த முடியாது இல்லையா? அதனால அவங்க சினிமாவோட இணைஞ்சு சினிமாவை டிஸ்டர்ப் பண்றாங்க. இதுதான் ஓடிடியினுடைய ஸ்ட்ராட்டஜி. இதுல ஒன்றும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. நாடகத்தை டிஸ்டர்ப் பண்ணி வந்தது தானே சினிமா. அவங்களுக்கு ஒன்றும் பெரிய இதுல தொழில் தர்மம்லாம் இல்லையே. நாடகமா அழிச்சு தானே சினிமா வந்தது. இன்னைக்கு சினிமாவை அழிச்சு ஓடிடி வரப்போறது. ஓடிடி என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸை இன்னும் பெருசாக்கும், முதல்ல மலிவாக்கும், அப்புறம் எல்லாரையும் அழிச்ச அப்புறம் அவங்க விலையை கூட்டுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் என்ன நடக்கும்ன்றது. ஆனா இதன் மூலமாக ஒரு தொழிலை வந்து அவங்க மாற்றி அமைக்கிறாங்க, அந்த தொழிலோட வரைமுறைகளை. சினிமாங்கிறது ஒரு ரெவென்யூ பேஸ்டு பிஸ்னஸ். ஒரு படம் எடுக்கும்போது அது மொத்தம் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதை பேஸ் பண்ணி அவங்க என்ன பட்ஜெட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ பிஸ்னஸை பேஸ் பண்ணி காஸ்டிங் பண்றாங்க. பல நேரங்களில் அந்த பிஸ்னஸ் எஸ்டிமேட் தப்பா இருக்கும்போது காஸ்டிங் வந்து வருவாயோட அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு வரக்கூடிய 90% சினிமா இப்படித்தான் எடுக்கப்படுகிறது. அதனால தான் சினிமா தொழில் நலிவடைந்திருக்கிறது. இப்போ ஓடிடிக்கு வருவோம். ஓடிடிங்கிறது காஸ்டிங் பேஸ்ட் பிஸ்னஸ். எனக்கு 2.5 கோடியில ஒரு ப்ராடக்டை பண்ணி கொடுன்னு ஒருத்தனை கமிஷன் பண்ணி அவனை படம் எடுக்க வைக்கிறது தான் ஓடிடி மாடல். ஸோ இதுல அந்த நிறுவனம் எவ்வளவு செலவு பண்ணணும்னு முதல்ல முடிவு பண்ணிடுது. அந்த செலவு மட்டும் பண்ணுது. அந்த செலவு எவ்வளவுன்றதை கரெக்டாக தீர்மானம் பண்றது தான் ஓடிடினுடைய ஒரு பிஸ்னஸ் டாக்டிக் இருக்கு. அது எல்லா பிஸ்னஸ்க்கும் இருக்கணும் இல்லையா? அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அப்ப இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ஸை யூஸ் பண்றாங்கன்னாக்கா என்னை பொறுத்த மட்டும் அது ரொம்ப ரொம்ப தற்காலிகமான ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு தான் நான் நினைக்கிறேன். காலப்போக்கில் ஸ்டார்ஸினுடைய மதிப்பை குறைப்பது தான் ஓடிடியினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படி குறைக்கும் போது அவங்க கண்டென்ட்டோட குவாலிட்டியை பேஸ் பண்ணி தான் இந்த பிஸ்னஸை வழி நடத்துவாங்க. அப்ப இப்ப ஏன் சார் பணத்தை இறைச்சி வாங்குறாங்க? ஏன்னா மக்களை வரவழைக்கணும் இல்லையா முதல்ல ஓடிடிக்கு. நான் தேட்டருக்கே போக மாட்டேன், நான் இதுலயே பார்த்துக்கிறேன்ற ஒரு மனநிலைக்கு நாம வரணும். இது கஷ்டம் இல்லை. ஏன்னா நாம பைரட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஹேக்கரோட இதை கூட நம்ம ஒரு அது கூட லாயலான ஒரு சமூகம் தான். ஸோ அங்கேருந்து இங்கே வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ ஓடிடி ஈஸியாக அதை அச்சீவ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இன்னைக்கு காஸ்ட் பார்க்காம சினிமா வாங்குறாங்க. ஆனா ரொம்ப சீக்கிரமா காஸ்ட் பேஸ்ட் சினிமாவை எடுக்க போறாங்க. அதுதான் ஓடிடியினுடைய எதிர்காலம். இது நம்ம நாட்டிலே இருக்கக்கூடிய பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுசஸ், கண்டென்ட் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்க்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். புதியவர்கள் வருவார்கள். ஏன்னா செலவை அதிகம் செய்யறேன், நான் பிரம்மாண்டமா பண்றேன் அப்படின்னு சொல்றது ஒரு சஸ்டைனபிள் பிஸ்னஸ்க்கு அடையாளம் இல்லை. செலவை நான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன், இந்த ப்ராடக்டை நான் ஒரு 5 கோடியில எடுத்துட்டு நான் 20 கோடி சம்பாதிக்கிறேன்னு சொல்றது தான் இன்னைக்கு நல்ல சினிமாவினுடைய அடையாளம் கூட. ஆனா அதை பெருவாரியான சினிமாக்காரர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனா ஒரு ஸ்மால் மைனாரிட்டி ஆஃப் பீப்புள் அதை நம்புறாங்க. அந்த மைனாரிட்டி நேரா ஓடிடிக்கு போயிடுவாங்க. அந்த மைனாரிட்டி காலப்போக்கில் மெஜாரிட்டியா வளர போறது தான் ஓடிடியினுடைய எதிர்காலம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் சினிமாவுடைய எதிர்காலம் கூட. ஓடிடிக்கும் சினிமாவுக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கு. சினிமா ரெவென்யூ மேக்சிமைசேஷன், எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவுக்கு விற்கணும் ப்ராடக்டை. ஓடிடி வந்து காஸ்ட் பேஸ்ட். அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாதான் ரெவன்யூ வரும். ஒரு தனிப்பட்ட ப்ராடக்ட்டுக்கும் அவங்க ரெவன்யூக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அவங்க ப்ராடக்ட் வாரியா விற்கல. ஒரு மாசத்துக்கு இவ்வளோன்னு சொன்னா நீங்க எவ்வளவு வேணா சினிமா பார்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க. ஸோ ஒரு சினிமால எவ்வளவு பணம் சம்பாதிச்சோன்னு அவங்க சொல்ல முடியாது. ஆனா அவங்கள்ட்ட மக்களை வரவழைக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல சினிமா தேவை. ஸோ ஒரு தனி நபரையோ ஒரு ஸ்டாரையோ ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸையோ நம்பி அமேசானோ சன் நெக்ஸ்டோ Netflix ஓ இருக்காது. ஆனா அவங்களையெல்லாம் நம்பி தான் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் இருக்குன்ற நிலையை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இதுல வந்து எந்த விதமான ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது, ரொம்ப கிளியரா இருக்குது. அப்ப ஸ்டார்ஸோட எதிர்காலம் என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் ப்ரொடக்ஷன் மாடல்ல ஸ்டாரோட காஸ்ட் வந்து 60%க்கு மேல இருக்கு. இது நிச்சயமா குறையும். ஸோ குறையும்னா ரொம்ப சிக்னிஃபிகண்டா குறையணும். ஓடிடியில 60% ஸ்டார்ஸுக்கு பணம் கொடுத்து பெரிய சக்சஸ் வராதுன்றது என்னுடைய கணிப்பு. ஸ்லோவாக அது குறைஞ்சிட்டே தான் வரும். காலப்போக்கில் அந்த குறைப்பு வந்து கணிசமாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இப்போ ப்ரொடக்ஷன் ஹவுசஸோட ஃபியூச்சர் என்ன? நிறைய ஸ்மாலர் கம்பெனிஸ் வந்துடும் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்ல. கிட்டத்தட்ட அது ஒரு தொழில்மயமாக்கப்படும் ஒரு இண்டஸ்ட்ரி, இப்போ புது இண்டஸ்ட்ரியா இருக்கும், சன்ரைஸ் இண்டஸ்ட்ரின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஆகிடும் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ். அது மட்டும் இல்லை, ஓடிடிக்குன்னு தனியாக ப்ரொடியூஸ் பண்ணுற நிறுவனங்கள் வரும். இன்னைக்கு சினிமா பண்ணி அதை ஓடிடி கொடுக்குறாங்க பாருங்க, அது என்னை பொறுத்த மட்டும் சஸ்டைனபிள் ட்ரெண்ட் இல்லை. நான் ஓடிடிக்கு தான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், இதுதான் என்னோட ப்ரொடக்ஷன் காஸ்ட், நான் ஆல்ரெடி வித்துட்டேன். அப்போ ஸ்கிரிப்ட் பேஸ்டாகவும் ப்ராடக்ட் பேஸ்டாகவும் மார்க்கெட் பேஸ்டாகவும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடும். நிச்சயமாக அது ஸ்டார் பேஸ்டாக இருக்காது. அப்போ ஆக்டர்ஸும் ப்ரொஃபஷனல்ஸ் ஆயிடுவாங்க, சம்பளம் வாங்குறவங்க மாதிரி ஆயிடுவாங்க. அதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி ஆயிடும். ஆனால் இன்னைக்கு நம்ம சினிமா இண்டஸ்ட்ரின்னு சொல்ற தப்பு, சினிமா இண்டஸ்ட்ரி இல்லை. ஆனால் ஓடிடி இண்டஸ்ட்ரி ஆகும், ஒரு இண்டஸ்ட்ரியை உருவாக்கும்.
அப்போ பிஸ்னஸோட ஃபியூச்சர் என்ன? நிச்சயமா லாபம் குறையும். அந்த லாபம் குறையறதோடு இல்லாம அந்த லாபம் சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, ப்ராஃபிட் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிறுவனங்களுக்கு குறையும், ஓடிடிக்கு அதிகரிக்கும். ஒருவேளை ஒருத்தர் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ரொம்ப அருமையான ஒரு கெப்பாசிட்டியை டெவலப் பண்ணி நல்ல ப்ராடக்ட்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை, தனித்துவத்தை ஏற்படுத்தினாங்கன்னா அவங்க ஓடிடியோட சைட் டீல்ஸ் போடலாம். இவ்வளவு வியூஸ் இருந்தால் எனக்கு இவ்வளோ எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு சொல்லலாம். அப்போ அந்த ஃபிலிம் ஹிட் ஆச்சுன்னா ஓடிடியில் அவங்களுக்கு ஒரு வேரியபிள் ரெவென்யூ வரலாம். ஆனால் அது ஸ்டாருக்கு போய் சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழ்நிலையில கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்ஸ் எப்பவுமே முதல்லயே எல்லாத்தையும் எடுத்துட்டுருவாங்க. படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்து அதுக்கப்புறம் படத்தை முடிச்சு கொடுத்துட்டு அந்த அதோடைய விதியை பற்றி அவங்க அதிகம் கவலைப்பட வேண்டிய இடத்துல இல்லை. ஸோ அந்த மனநிலையில் உள்ளவர்கள் இந்த மாதிரி ஒரு வேரியபிள் மாடலுக்கெல்லாம் வருவாங்களான்றது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய சந்தேகம்தான். ஒரு விஷயம், ஓடிடி சினிமாவை கடந்து நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்டை எடுத்து செல்வதற்காக ஒரு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற ஒரு மீடியம். இந்த மீடியம் வெற்றி அடையுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. சினிமா தன்னுடைய இடத்தை ஓடிடிக்கு ப்ரோக்ரஸிவாக விட்டு கொடுக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய கணிப்பு. அதாவது சினிமா ப்ரொடக்ஷன் அண்ட் எக்ஸிபிஷன், ஓடிடிக்குன்னு ஒரு புதிய கல்ச்சர் உள்ள ஒரு இண்டஸ்ட்ரி உருவாகும். அப்ப அந்த இண்டஸ்ட்ரி தொழில்மயமாக இருக்கும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஸ்டார் பேஸ்டா இருக்காது. ஆனால் ஆஸ் அ வியூவர் நமக்கு கொண்டாட்டம், சாய்ஸஸ் ரொம்ப ஜாஸ்தி, என்டர்டெயின்மெண்ட் நிறைய விரிவாக்கம் அடையும். இதன் மூலமாக நம்முடைய செலவு குறையும். ஸோ ஓடிடி ஒரு வியூவருக்கு ஒரு மிகப்பெரிய பூன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு படம் டைரக்டா ரிலீஸ் ஆகுது, ஒரு ஸ்டாரோட படம், இன்னும் தொடர்ந்து ஸ்டார்ஸோட படம் வரும். அந்த ஸ்டார்ஸினுடைய படங்களுடைய வர்த்தகம் மாறும், நம்முடைய நுகர்வும் நுணுக்கமாக இருக்கும். ஓடிடியிலையும் வெற்றி படங்கள், தோல்வி படங்கள், படுதோல்வி படங்கள்னு கேட்டகரைஸ் ஆகும். அதை பேஸ் பண்ணி அவங்க அடுத்து எடுத்துன்னு போற ப்ராடக்டுடைய மதிப்பு கணிக்கப்படும். அதை கணிக்கக்கூடிய இடத்துல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் தான் இருக்கு, ஸ்டார்ஸ் இல்லை என்ற ஒரு நிதர்சனமான உண்மையை எல்லோரும் உணர வேண்டும். Enjoy OTT, it is your new wave of entertainment. Thank you very much for வாட்சிங் this podcast. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். இது போன்ற தொழில்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி.